Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் சொல்ல துடிக்கும் வார்த்தைகளை ஒரு முறை கேள். உன் வாழ்க்கை இப்பொழுது முடியப் போகிறது. பழைய வாழ்க்கை உன் கண்களுக்கு எட்டாத தூரத்தில் போகப் போகிறது. அதை இப்பொழுது நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீயே விரும்பினாலும் இந்த பழைய வாழ்க்கை உன்னை தேடி வராது என்பதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். என்னை சாயப்பா சொல்கிறார்கள் என்று புரியாமல் கலங்குகிறாயா? கலங்கப்பட வேண்டிய விஷயம் இது அல்ல. நீ சந்தோஷப்பட வேண்டும் என்று தான் இப்படிப்பட்ட காரியத்தை உனக்காக நான் கொண்டு வந்தேன். ஒரு நாளா, இரண்டு நாளா என் குழந்தை கண்ணீர் விட்டதற்கு அளவு இல்லாமல் போய்விட்டது அல்லவா என்று என் குழந்தையின் தலையெழுத்து மாறும் என்று ஒவ்வொரு நாளையும் நானும் கணக்கு வைத்து கொண்டிருந்தேன். இன்று மாறிவிடும், நாளை மாறிவிடும் என்று ஏமாற்றத்தை கண்டு வந்த என் குழந்தைக்கு என்றோடு அந்த பழைய வாழ்க்கை முடியப் போகிறது. நான் சொல்வது உனக்கு புரியாமல் என்னை திட்டி தீர்ப்பாய் என்று எனக்கும் தெரியும். பரவாயில்லை, என் குழந்தையால் என்னை திட்டும் போதாவது நான் அதை கேட்டு மகிழ்ச்சி அடைவேன். நீ என்னிடம் பேசாமல் அமைதியாக இருந்தால்தான் நான் வருத்தப்படுவேன். நீ என்னை திட்டினாலும் நான் அதை ரசிக்கத்தான் செய்வேன். உன் வாழ்க்கையில் பழைய வாழ்க்கை முடியப் போகிறது என்று ஏன் சொன்னேன் தெரியுமா? உன்னுடைய கண்ணீர் வாழ்க்கை, உன்னுடைய கவலையான வாழ்க்கை, உன்னுடைய இந்த ஏக்கமான வாழ்க்கை, உன்னுடைய இந்த தனிமையான வாழ்க்கை என்று இப்படி எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து உன்னுடைய பழைய வாழ்க்கையை மூட்டை கட்டி வெகு தூரத்திற்கு நான் அனுப்பிவிட்டேன். நீயே நினைத்தாலும் உனக்கு இந்த நிலைமை உனக்கு தேடி வராது. இனி நீ வாழப்போகும் வாழ்க்கையை பார். எப்படியெல்லாம் ஆசைப்பட்டாயோ அதைவிட பல மடங்கு அதிகமான வாழ்க்கை, சந்தோஷம், மகிழ்ச்சி என அத்தனையும் உனக்கு கிடைக்கும். நீ தேடியது திருப்தியாக நீ அடையப் போகிறாய். கேட்டாலும் கிடைக்காமல் இருந்தது நீ கேட்காமல் கிடைக்கப் போகிறது. நீ அதிர்ச்சி அடையப் போகிறாய், அதாவது இன்ப அதிர்ச்சி அடையப் போகிறாய். உன் பழைய வாழ்க்கை காணாமல் போய் புதிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. இந்த நிமிடம் வேண்டுமானால் அது எப்படி என்று யோசிப்பாய். ஆனால் நாளை விடியல் பார், அற்புதங்கள் உனக்காக காத்திருக்கிறது. அதை பெற்று மகிழ்ச்சி அடைந்து கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.